அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கடன்கள் அடைவதற்கு எக்கச்சக்கமான பரிகாரங்கள், பண வரவு அதிகரிப்பதற்கு எக்கச்சக்கமான பரிகாரங்கள் நாம் வந்து பார்த்துருக்குறோம். இது வந்து எதற்கு அப்படின்னு கேட்டால் பணவரவை அதிகரிப்பதற்காகத்தான். நிறைய பேர் வந்து என்னிடத்தில் கேட்ட ஒரு அற்புதமான பதிவு இது. நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய அற்புதமான பதிவுகள் வந்து பதிவிட்டு வரோம். அதை பார்த்து நீங்களும் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. அதை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அதை பாருங்கள். பார்த்தால் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். இது வந்து காளிகா மாதா கோவிலில் தான் செய்யணும். எங்கள் ஊரில் காளிகா மாதா கோவில் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. எங்கே இருக்குதோ அங்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு வெண்மையான துணியை வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து கருப்பு அரிசி, கடைகளில் பார்த்திங்கன்னா நிறைய அரிசி வகைகள் இருக்குது. அதில் கருப்பு அரிசி அப்படின்னு கடையில் விற்கும். அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கருப்பு அரிசி பரிகாரம் நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு முறை வந்து வேறு ஒரு விஷயத்திற்காக போட்டிருக்கிறோம் அந்த ஒரு பதிவு. அதனால் வந்து இந்த கருப்பு அரிசியை வந்து நாம் கொஞ்சம் வீட்டில் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பரிகாரங்களுக்கு அது நமக்கு பயன்படும். காளிகா மாதா அப்படின்னு சொன்னால் அன்பான தாயுள்ளம் கொண்டவள் தான் காளிகா தேவி. அவங்கள பார்த்தா நமக்கு பயங்கரமாக இருக்கும். ஆனால் அந்த தாயினுடைய கருணை அப்படின்னு சொன்னால் அது வந்து சொல்வதற்கு வார்த்தையே கிடையாது. காளிகா மாதா அவ்வளவு அன்பு உள்ளம் கொண்டு மக்களை காக்கின்ற ஒரு அற்புதமான தெய்வம். அநீதி நடக்கின்ற இடத்தில் மட்டும்தான் காளிகா தேவி தன்னுடைய கோபத்தை வந்து அந்த இடத்தில் வெளிப்படுத்தி அந்த அரக்கர்களை வந்து சம்ஹாரம் செய்வார்கள். மற்றபடி அந்த தேவி ரொம்பவும் வந்து ஞான சொரூபிணியாகவும் சாந்த சொரூபிணியாகவும் திகழ்கின்றவங்க தான் காளிகா மாதா. காளிகா மாதா கோவிலில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு வெண்மையான துணியை எடுத்துக்கங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கருப்பு அரிசியை வச்சு ஒரு முடிச்சு போல் கட்டிடுங்க. கட்டிட்டு காளிகா மாதா கோவிலில் ஏதோ ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு காளிகா மாதாவிற்கு உங்களால் முடிந்த அளவு பூஜைகளை வந்து பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ணிக்கலாம், அல்லது மாலை அந்த மாதிரி சாத்தலாம், நைவேத்தியம் பண்ணி கொண்டு போய் கொடுக்கலாம், தீபங்கள் ஏற்றலாம், இந்த மாதிரி குங்குமார்ச்சனை செய்து கொள்ளலாம். நம்மால் என்ன பூஜை முடியுமோ அதை வந்து செய்து கொள்ளலாம். எப்பொழுது இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வேலை தேடுவதற்காக வெளியில் போகிறீங்க இல்லையா, இன்டர்வியூக்கு போகிறீங்க. அப்போ போவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அம்மா தாயே, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இன்டர்வியூவில் நல்ல சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டு இதை வந்து செஞ்சுட்டு போகணும். இந்த மாதிரி வேலை வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அனைவரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேலையின் மூலமாகத்தானே நமக்கு தனம் வரும். அதனால் நீங்கள் வந்து எந்த வேலைக்கு போகிறீங்க அப்படின்றது இங்கே பிரச்சனை கிடையாது. ஒரு வேலைக்காக வெளியில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து அதற்கு பிறகு நீங்கள் செல்வதின் மூலமாக அது இன்டர்வியூ ஆக இருந்தாலும் மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் அது உங்களுக்கு வசப்படும். அதில் சந்தேகமே கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.